Hi, hello, வணக்கம். நம்ம Kalalaya International Institute of Dance and Music Trust ஒரு 1 minute individual talent show நடத்துகிறாங்க. And it's also 24 hours world record marathon. இது இந்தியா மாத்திரம் இல்லாமல் வேர்ல்டு இருக்க அத்தனை டேலண்ட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். So I hope all of you will take part and showcase your talent. So all the best.
1 மினிட்ல உங்களால உலக சாதனை பண்ண முடியுமா? உங்களால பண்ண முடியும்னா அதற்கான ஸ்டேஜ் தான் இது. எல்லாருக்குமே அவங்களோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்றதுக்கு ஸ்டேஜ் ஈஸியா கிடைச்சிடாது. குரூப்பா வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டன் பண்ணிருப்பீங்க. இண்டிவிஜுவலா வேர்ல்ட் ரெக்கார்ட் அட்டன் பண்ணணும்னு கனவோட இருக்கிறவங்களுக்கு தான் இந்த 1 minute individual talent show.
Skipping, weightlifting, flash cards, fireless cooking, all type of dance, music, instruments, martial arts and sports.
Kalalaya International Institute மற்றும் Universe Book of World Record இணைந்து வழங்கும் 1 minute individual talent show 24 hours world record marathon Yuvakala Award season 5. Venue எங்கன்னு கேக்குறீங்களா? நம்ம சென்னையில OMRல நாவலூர் ஜிஞ்சர்ல தான். நீங்க நேரா தான் கலந்துக்கணும்னா கண்டிப்பா இல்லைங்க. ஆன்லைன் மூலமா உங்களுடைய 1 மினிட் வீடியோ அனுப்பி கலந்துக்கலாம். இந்த 1 மினிட் இண்டிவிஜுவல் டேலண்ட் ஷோல கலந்துக்கிட்டாலே யூனிவர்ஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் கொடுக்கக்கூடிய மொமெண்டம், யூனிவர்ஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டில் கொடுக்கக்கூடிய மெடல் மற்றும் கலாலயால சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம யூனிவர்ஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டோட வெப்சைட்லையும் புக்லையுமே உங்களுடைய பேரும் இடம்பெற்றுடும். இந்த டேலண்ட் ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணி உங்களுக்கு ஜட்ஜஸ் நல்ல மார்க்ஸ் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு யுவகலா அவார்டை பரிந்துரை பண்ணுவாங்க. இதுக்கு நோ ஏஜ் லிமிட்.
நீங்கள் எல்லாரும் இந்த 1 minute individual talent show world ரெக்கார்டில் பார்ட்டிசிபேட் பண்ணால் உடனே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள்.
எங்கள் வீடு தாங்க ஓட்ட வீடு. ஆனால் என்ன மனசெல்லாம் நல்ல மனசு தாங்க. இங்கே பாருங்க, மழை நேரம் கொஞ்சம் மங்கலாக தெரியும் தான், இருந்தாலும் சமாளிச்சுக்கிடுங்க. இங்கே பாருங்க, இந்த காட்டு பகுதியில் நாங்கள் தனியாக வாழ கூட எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது பார்த்துடுங்க. இந்த பாருங்க புருத்தி, எங்கள் ஊர் பக்கத்தில் அந்த காட்டு பகுதி இருந்தாலும் காட்டு பகுதியில் நிறைய புருத்தி சக்கைகள் எல்லாம் விளையும் பார்த்துடுங்க. இங்கே பாருங்க புருத்தி சக்கை, இதுதான் புருத்தி சக்கை. எங்கள் ஊரில் புருத்தி சக்கை, உங்கள் ஊரில் அன்னாசி பழம்னு சொல்லுவாங்க, மற்ற ஊரில் பைனாப்பிள்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம காட்டோட சந்தோஷமாட்ட அப்படி இணைந்து வாழும்போது தான் ஒரு சந்தோஷமான உணர்வும் வரும். நமக்கு நோய்களெல்லாம் அதிகமாக வராதுங்க. இந்த காட்டுப்பகுதியில் வாழும்போது சின்ன பச்சைலைகளெல்லாம் சவைச்சி இந்த நரநட்டி கிழங்கு, அந்த வேறு இந்த வேறு எந்த கண்ட கண்ட எல்லா வேர்களையும் எடுத்து நாங்கள் சாப்பிட்ருவோம். சாப்பிடும்போது எங்களுக்கு மல்லிகைப்பூ பூத்திருக்கு, அது மழையில நனைகிறதே, வருஷமெல்லாம் காத்திருக்கு, ஒரு வண்டுக்கு தவம் இருக்கே, எனக்காக காத்திருந்து மணமானமா வீசுது பார். ஆஹா, என்ன மனம்! ஒத்தையடி பாதையில ஒரு பூ மட்டும் நிக்குதுங்க. மல்லிகைப்பூ தாங்க. ஆனா இதுக்கு மனம் இருக்கே, வா.